வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. shankar அவர்கள் இயக்கத்தில் உலகநாயகன் kamal haasan நடித்து வெளிவந்திருக்கிற இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியன் 1 வந்து கிட்டத்தட்ட 28 வருஷம் ஆச்சு. 28 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெஞ்ச்மார்க் ஃபிலிம் அப்படின்னு தாராளமாக நம்மளால் சொல்ல முடியும். அப்படி ஒரு படத்தோட ஒரு சீக்குவல் வந்து வரப்போகுது அப்படிங்கிற அறிவிப்பு வந்ததுலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா அதற்கான எதிர்பார்ப்புகளும் வந்து அதிகமாகிட்டே இருந்தது. 2018 2.0 வந்தது. அதற்கு பிறகு ஷங்கரும் வந்து வேறு எந்த படமும் சரியாக பண்ணலை. இந்த படம் இந்தியன் 2 ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து கோவிட் வந்தது. அதில் வந்து நிறைய சிக்கல்கள் வந்தது. இந்த படம் தாமதமாயிட்டே இருந்தது. ஒரு மிகப்பெரிய தாமதத்துக்கு அப்புறமா தான் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 28 வருஷத்துக்கு அப்புறமா 2024 இன்றைக்கும் வந்து இந்த லஞ்சம், ஊழல் இது எல்லாமே வந்து இந்த நாட்டை அரிச்சிட்ருக்கு. இதனால் பாதிக்கப்படுற இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சேனாபதி அப்படின்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் இருந்தபோது இந்த லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து சிம்ம சொப்பனமாக இருந்தார். அவர் வந்து திரும்பி வந்தால் தான் இந்த நாடு வந்து திருந்தும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ட்ரெண்ட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தாவும் திரும்பதுக்கும் வராரு. அவர் திரும்ப வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அன்னைக்கு வந்து நான் மட்டும் போராடினேன், இன்றைக்கி வந்து நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து போராடணும். நான் எப்படி நேர்மைக்காக ஒரு நல்ல சமுதாயம் அமைய வேண்டும் என்பதற்காக என்னுடைய மகனை நான் வந்து கொன்னேனோ, அதே மாதிரி உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிற தவறுகளை நீங்கள் தட்டி கேளுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் வீட்டிலேருந்து செய்ய வேண்டிய போர் இது அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. அதை கேட்ட இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய வீட்டை சேர்ந்தவர்களே தவறு செய்யும்போது அதை வந்து அவங்க சட்டப்படி அவங்க காட்டி கொடுக்குறாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதற்கான ஆதாரத்தை எடுத்து அந்த சட்டத்துக்கிட்ட கொடுத்து அவங்கள வந்து தண்டிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. அதன் மூலமாக அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இந்தியன் தாத்தா தான் வேணும், அவர் வந்தால் தான் இந்த நாடு சரியாகும் அப்படின்னு யாரை கூப்பிட்டாங்களோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இவர் வேண்டாம், கோ பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அவரை வந்து அடித்து துரத்துற அளவுக்கு பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் இந்தியன் தாத்தாவான சேனாதிபதி என்ன பண்ணுறாரு, அவரை பிடிக்கிறதுக்கான போலீஸ் இருக்காங்க, சிபிஐ இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து இந்தியன் 2 உடைய கதை. இந்தியன் 2 படம் 28 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணி ரசித்த அந்த இந்தியன் படத்துக்கு ஒரு மரியாதை செய்திருக்கா, ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கா? 28 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரிஜினல் படத்துடைய அந்த இமேஜை வந்து காப்பாற்றிருக்கா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு வந்து நம்மளால் ஆமாம் அப்படின்னு பதில் சொல்ல முடியல. ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. முதல் பார்ட்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சேனாதிபதி யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, அவருடைய ஃப்ளாஷ்பேக் தெரிஞ்சிருச்சு, அவருடைய பையன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பையனே வந்து ஒரு ஊழல்வாதியாக ஒரு லஞ்சம் கொடுக்குறவனா இருக்கிற போது இந்த சேனாதிபதி கேரக்டர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து காமிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் shankar அவர்களுடைய கதைக்கருவு என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா, ஒருவேளை சேனாதிபதி திரும்பி வராரு அப்படிங்கிற போது அவர் எப்படி இந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிராக தன்னுடைய மகனையே பலி கொடுத்தாரோ அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற குடிமக்கள் தங்களுடைய சொந்தங்களை, தங்களுடைய உறவுகளை வந்து இந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிராக பலி கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி தான் வந்து இந்த படமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல கதைக்களம் தான், ஆனால் அது சொல்லப்பட்ட விதம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு நிறைய விமர்சனங்களை கொடுக்குது. இன்றைக்கு அந்த சமூக வலைதளங்கள் இளைஞர்களாக வந்து பார்த்திங்கன்னா சித்தார்த்து, ஜெகன் ப்ளஸ் priya bhavani shankar இவங்க எல்லாமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய எபிசோட் தனியாக ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. ப்ளஸ் இந்தியன் தாத்தாவுடைய எபிசோட் தனியாக வந்து ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. நம்ம வந்து இந்தியன் தாத்தா வந்து கொலை பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். அப்போல்லாமே வந்து அவர் பேசி தான் கொலை பண்ணுவார். அதையும் நான் வந்து இப்போயே சொல்லிடுறேன். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை வந்து ஒரு லைவ் டெலிகாஸ்ட்டில் வந்து கொலை பண்ணுற போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லஞ்சம் ஊழலுக்கு எதிராக அவர் வசனம் பேசி தான் வந்து அந்த டாக்டரை கொலை பண்ணுவார். இந்த படத்துலையும் ஒவ்வொரு கொலைக்கும் முன்னாடியும் வந்து நிறைய வசனங்கள் பேசுகிறாரு. ஆனால் இந்தியனில் அவர் பேசின வசனங்கள் இன்னி வரைக்கும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது. இந்த படத்தை நான் காலையில் தான் பார்த்துட்டு வந்தேன். அந்த கொலைகளுக்கு முன்னாடி அவர் என்ன வசனம் பேசுகிறாரு அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகமே இல்லை. அப்படின்னா அந்த வசனத்துடைய தரம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி ரொம்ப லென்த்தியான டைலாக்கு, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பட்டியல் போட்டு அதுக்காக வந்து அவர் கொலை பண்ணுற மாதிரி பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப அவுடேட்டட் ஆயிடுச்சு. இன்றைக்கி இருக்கிற ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் ஃபீடிங் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இந்த படம் முழுவதும் பார்த்திங்கன்னா இயக்குனர் shankar என்ன பண்ணியிருக்காருன்னா ஸ்பூன் ஃபீட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டரும் பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. ஸோ இதை வந்து நம்மளால் வந்து தாங்கிக்க முடியல. தேட்டர்லேயே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு எழாமல் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு காட்சியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நீளமாக இருக்குது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக மக்கள்கிட்ட ரசிகர்கள்கிட்ட அந்த விஷயத்தை கடத்துறதுக்கு பதிலாக ரொம்ப லென்த்தி ஷார்ட்டாக கொண்டு போய் அந்த விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு இயக்குனர் shankar அவர்கள். இயக்குனர் shankar நம்ம இதை எதிர்பார்க்கல. அது சென்டிமெண்ட் காட்சிகளாகட்டும், இல்லை வந்து ஆக்ஷன் காட்சிகளாகட்டும், இல்லை வந்து இந்த இந்தியன் தாத்தா கொலை பண்ணுற காட்சிகளாகட்டும், அவர் அந்த குஜராத்தில் போய் கொலை பண்ணுற சீன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் உள்ளே போய் அவர்கிட்ட டைலாக் பேசி அவரை வந்து வர்மக்கலையில் தாக்கி அதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில் வந்து ரோட்டில் ஓடி அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சாகிறார். அந்த அளவுக்கு வந்து ஒரு லென்த்தியான ஷாட் வந்து போயிட்டே இருக்குது. அது எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங் வருது. இந்த பக்கமும் இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய தாய் தந்தையர் வந்து தவறு பண்ணுறாங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துட்டு தவறு பண்ணுறாங்க அப்படிங்கிறபோது அதை கண்டுபிடிச்சி அதற்கான ஆதாரம் க்ரியேட் பண்ணுறது, இது எல்லாமும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து லென்த்தியான ஷார்ட்ஸ் போயிட்டே இருக்குது. அது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு என்னவெல்லாம் நடக்குது, அவங்க வீட்டில் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்க சொந்தக்காரங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற வரைக்கும் ரொம்ப எல்லாமே வந்து லென்த்தி, எல்லாமே எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி போன தடவை வந்து அந்த வர்மக்கலை அப்படிங்கிறதுல வந்து நம்ம கொலை பண்ணியிருப்பார். அவர் வந்து இந்த கையை அப்படி சுற்றி ஒருத்தரை தாக்குவார். உடனே வந்து அவங்களுக்கு சில எஃபெக்ட்ஸ் நடக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பட் இந்த தடவை என்ன பண்ணுறாங்க, அந்த வர்மக்கலையிலேயே வந்து புதுசு புதுசாக நிறைய வித்தைகளை எல்லாம் கொண்டு வந்து அதற்கு வந்து டெமோ வேறு காமிச்சிருக்காரு. இந்த காரணங்களால் தான் வந்து இந்த லென்த்து ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குது. இந்த படம் இவ்வளவு லென்த்தாக இருக்கணுமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி இயக்குனர் shankar ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த மக்கள் எழுச்சி அடைகிற மாதிரியான காட்சிகளை வந்து நிறையா யூஸ் பண்ணுவார். நீங்கள் அவருடைய ஜென்டில்மேன் படத்துலேருந்தே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜென்டில்மேன் படத்தில் அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து அர்ஜுனை கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது மக்கள் எல்லாம் கூடி நிற்கிற மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பார். அது வந்து அவருடைய படத்துலேருந்து தான் வந்து அந்த காட்சிகள் நிறைய ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு வந்தவங்க நிறைய பேர், முருகதாஸ் ஆகட்டும், அட்லி ஆகட்டும், இல்லை தெலுங்கு பட உலகமாகட்டும், எல்லாருமே வந்து அந்த காட்சிகளை வந்து ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. ஜென்டில்மேன், காதலன், முதல்வன், சிவாஜி எல்லா படத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த மக்கள் வந்து கூட்டமாக கூடுற அந்த காட்சி வந்து shankar படத்தில் தவறாமல் இடம்பெறும். ஆனால் இன்றைக்கி வந்து அதெல்லாம் வந்து அவுடேட்டட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக அந்த மாதிரியான காட்சிகள் எப்போ பார்த்தோம் அப்படின்னா மேபி ஏஆர் முருகதாஸுடைய சர்க்கார் படத்தில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அட்லி வந்து கூட அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஜவான் படத்தில் கூட அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் 2024லேயும் இன்னமும் அதே மாதிரியான காட்சிகளை வந்து shankar எடுக்கிறாரு அப்படிங்கிற போது தான் அவர் இன்னும் அப்டேட் ஆகலையோ அப்படிங்கிற நம்ம கேள்வி நம்மளுக்கு வருது. இரண்டாவது, shankar படத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒற்றுமை பார்த்திங்கன்னா சில மரணங்கள் வந்து நம்மளுடைய மனதை உலுக்கும். அந்த குறிப்பிட்ட மரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா கதாநாயகனுடைய அல்லது திரைக்கதையுடைய கதையுடைய அந்த ஓட்டத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும், தீர்மானிக்கும். நாயகன் செய்யக்கூடிய சில தவறுகளை வந்து அந்த மரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு மரணம் நடந்ததுனால்தான் நாயகன் இப்படியான ஒரு முடிவு எடுத்தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன். அந்த மரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கோரமாக இருக்கும். அதுவும் வந்து ஒரு ரிப்பீட் மோடு தான் வச்சுக்கோங்களேன். ஜென்டில்மேன் படத்தில் அந்த வினித் இறக்குற காட்சி ஆகட்டும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சைக்கிளில் குண்டு கட்டிட்டு போகிற அந்த சீன் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்ப வந்து ஒரு கோரமாக சித்தரிச்சிருப்பார். முதன்மனில் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் சீன் ஆகட்டும், அதற்கு பிறகு அவங்க அப்பா அம்மா குண்டு வச்சு வெடிக்கிற சீன் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த shankar உடைய படத்தில் வரக்கூடிய நடக்கக்கூடிய அந்த மரணங்கள் வந்து நம்மளுடைய மனதை உலுக்கிற மாதிரி இருக்கும். ஆடியன்ஸ்க்கு வந்து பயங்கர ஒரு ஹெவி இம்பேக்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு ஃபார்முலாவாகவே அவர் வந்து வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபார்முலாவை வந்து பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டால் அட்லி. ஏன்னா shankar உடைய அசிஸ்டன்ட் தான் அப்படிங்கிறதுனால அந்த ஃபார்முலாவை அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார். அவருடைய படங்களில் பார்த்தீங்க அப்படின்னாலுமே யாரோ ஒருத்தருடைய இறப்பு வந்து ரொம்பவே நம்மளை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவருடைய ராஜாராணி படத்தில் நஸ்ரியா சாகிறதாகட்டும், தெரி, மெர்சலு, பிகிலு, இப்போ வந்திருக்கிற ஜவான் எல்லா படத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலா வந்து அவர் தொடர்வார். shankar உம் இந்த படத்தில் வந்து இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த மரணங்கள் நம்மளை எந்த விதத்துலையும் பாதிக்கலை. அந்த இளைஞர்கள் காட்டக்கூடிய அந்த சென்டிமெண்ட் போர்ஷன் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எந்த விதத்துலையும் பாதிக்கலை. நம்ம வந்து தேமே அப்படின்னு உட்காந்து அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல இந்த கனெக்ஷன் வந்து மிஸ் ஆகுது. அந்த கனெக்ஷனை கொடுக்கறதுக்கு இயக்குனர் shankar ஆ வந்து தவறிட்டார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய வசனங்களாகட்டும் ரொம்பவே வந்து சுமாராக இருக்குது. ரொம்ப நீட்டி முடக்கி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பஞ்சுமே இல்லாத ஒரு வசனங்கள். இதற்கு பின்னாடி யார் இருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. கேமரா பொறுத்த வரைக்கும் ரவிவர்மன் தான் வந்து கேமராமேன். கண்டிப்பாக ஒவ்வொரு ஃப்ரேமும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. பட் எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தோணுது. எதுவுமே வந்து ஒரு நேச்சுரலாக இல்லை, எல்லாமே ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே அவர் அவங்களுடைய பங்கை சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மறைந்து போன விவேக், நெடுமுடி வேணு, மாரிமுத்து இவங்களை எல்லாத்தையுமே வந்து திரையில் பார்த்துருக்கோம். பட் முழு படத்தையும் தன்னுடைய தோளில் தாங்கியிருக்கிறது கமல் அவர்கள் தான். அவரை பற்றி சொல்லணும், அவருடைய நடிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம புதுசாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலுமே இந்தியனில் வந்து அவருடைய மேக்கப் ரொம்பவே வந்து பேசப்பட்டது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்பவே புதுசு, தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரொம்பவே புதுசு. ஆனால் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம உலக சினிமா எல்லாமே பார்த்துட்டோம். நிறையா இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துட்டதுனால அவருடைய மேக்கப்பில் அவருடைய அந்த கெட்டப் சேஞ்ச் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கலை. அது வந்து நம்ம அவருடைய மேலே தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆடியன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த படத்துடைய இசை அனிருத். Shankar ப்ளஸ் அனிருத் காம்போ. எப்பவுமே ஏஆர் ரஹ்மானை மட்டுமே வச்சு படம் செய்யக்கூடிய shankar வந்து அந்த தடவை அனிருத்தோடு சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறம்போது அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பாடல்களில் வந்து மிகப்பெரிய கோட்டை விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே shankar உடைய படத்தில் பாடல்கள் டாப் கிளாஸாக இருக்கும். ஆனால் இந்த ஆல்பம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த பாடலுமே ஈர்க்கலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. இரண்டாவது பிஜிஎம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏமாத்திருக்காரு அனிருத். இந்தியன் படத்தில் ஏஆர் ரஹ்மான் போட்ட அந்த பிஜிஎம் வர்ற இடங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இன்னும் ஞாபகம் வச்சு அங்கே கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அனிருத் போட்ட பிஜிஎம், அனிருத் எப்பவுமே பிஜிஎம்க்கு ஃபேமஸ்ஸு, நிறைய தீம் வைஸ் நிறைய பிஜிஎம் கொடுப்பாரு. ஆனால் இந்த இடத்துல வந்து அவரும் shankar ஐ ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து ரொம்பவே கவலையான விஷயம். ஆனால் படத்துடைய இறுதியில் வந்து பார்ட் 3க்கு வந்து ஒரு பெரிய லீடு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்ட் 3உடைய அந்த கிளிம்சஸ் வந்து நிறையா இப்போ வீடியோஸாக போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்குறம்போது ஏன் இதையே வந்து பார்ட் 2வாக பண்ணியிருக்கலாமே, எதற்காக இந்த மாதிரி ஃபர்னிச்சர்லாம் உடைச்சாரு அப்படிங்கிற கேள்வியும் நம்மளுக்கு இருக்குது. அந்த பார்ட் 3க்கான அந்த ட்ரெய்லர் வந்து பார்த்திங்கன்னா மக்களை ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே பார்ட் 3க்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு கூடியிருக்கு அப்படின்னு நம்ம இப்போவே சொல்லலாம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் shankar ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே அவருக்கு கூட இருந்த எல்லாருமே வந்து அவரை கைவிட்டுட்டாங்க. இன்க்ளூடிங் திரு கமல் அவர்களையும் சேர்த்து தான் சொல்லணும். So better luck next time Shankar sir. மீண்டும் சந்திப்போம். நன்றி.